சரளாவும் ஜோதியும் எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பாக்குறாங்கன்னு கூட யோசிக்காம சண்டை போடுவாங்க. இவங்க சண்டை போடுறத பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. யாரு பார்த்தா என்ன, என்ன நினைச்சா என்ன, நம்ம சண்டை போடுறத போட்டுக்கிட்டே இருப்போம்னு ரெண்டு பேரும் போடுவாங்க. இது எப்படி இருக்கா, எதிர்த்த வீட்டு கமலா இந்த மாமியார் மருமக என்ன வியாபாரம் பண்ணாலும் அதை பார்த்து காப்பி அடிச்சு ரெண்டு நாள்ல அவளும் ஆரம்பிச்சிருவா. இப்படியே நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இந்த மாமியார் மருமக மட்டும் சண்டை போடுறத நிப்பாட்டவே இல்லை. ஒரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் கூல்ட்ரிங்க் வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. ஜோதி, இந்த வெயில் காலத்துல கூல்ட்ரிங்க் வியாபாரம் பண்றோம்ல, ஆ இத நல்லா பண்ணணும். நம்ம நிறைய லாபம் பார்க்கணும். கொஞ்சம் ஹோல்சேல் ரேட்ல கம்மியா வாங்கி அதிக விலைக்கு வித்தோம்னா லாபமும் வரும், நமக்கும் எல்லாம் சிக்கனமாவும் இருக்கும் கை விட்டு போறது. ஆமாங்க, நம்ம நல்ல ஹோல்சேல் வியாபாரிக்கிட்ட இருந்து கூல்ட்ரிங்க் எல்லாம் வாங்கலாம். ஜோதி, நமக்கு போட்டியா இங்க எந்த கூல்ட்ரிங்க் கடையும் இல்ல. பேசாம கொஞ்சம் விலையை ஏத்தணும்னா நமக்கு நல்ல லாபம் வரும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? வேண்டாம், ரிஸ்க் எதுவும் எடுக்கிறாதீங்க. நம்ம அதிகமான விலைக்கு வித்தோம்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்மள ஏதாவது சொல்லிட போறாங்க. நம்ம கம்மியான விலைக்கு விற்கிறோம் அதிகமான விலைக்கு விற்கிறோன்றது அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது? நான் எது சொன்னாலும் இதுக்காவது ஒன்று பதில் சொல்லிக்கிட்டே இருக்க. பேசாம விலையை ஏத்துற வழியை பாரு, நான் சொல்றத கேளு. அத்தை, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. விலையை ஏத்தணும்னா கண்டிப்பா எல்லாருக்கும் டவுட் வரும், தெரிஞ்சுப்பாங்க. இவ்வளோ நாள் இந்த விலையில வாங்கி இவ்வளோ அதிகமாக பண்றாங்களேன்னுட்டு நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அத்தை. ஏன் த சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கூல்ட்ரிங்க் குடிக்கலான்னு கமலா அங்க வந்தா. அந்த வண்டியை நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்தா கமலா. என்ன கமலா பாத்துக்கிட்டே இருக்க எங்க வண்டிய கடைய? இதே மாதிரி வியாபாரத்தை உடனே நீ ஆரம்பிக்கணுமாமா? ஆ, நாங்க என்ன வியாபாரம் பண்ணாலும் உடனே நீ ஆரம்பிச்சிடுற. ஆ ஆமா ஆமா, உங்களை பார்த்து தான் ஆரம்பிக்கிறாங்க பாருங்க வியாபாரத்தை. எனக்கு இந்த மாதிரிலாம் வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு முன்னாடியே ஐடியா இருந்தது. என்னடா நம்ம ஐடியாவை இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்களேன்னுட்டு நான் உங்களை பார்க்குறேன். எனக்கு வேற வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்களா? நான் என்ன உங்களை மாதிரி அதிகமான விலைக்கா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்? எனக்கு நல்லா வியாபாரம் பண்ண வரும். நீங்கள் தான் என்னை பார்த்து எல்லாம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, உங்களை மாதிரிலாம் எனக்கு சண்டை போட்டுட்டுலாம் வியாபாரம் பண்ண வராது. ஆ, வந்த வேலையை பார்த்துட்டியாமா கமலா? சரி சரி, கூல்ட்ரிங்க் குடிச்சல அந்த காசை கொடுத்துட்டு கிளம்பு. கமலா காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சரளா அவங்க மருமக கிட்ட கொஞ்சம் கோவமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஜோதி, பாத்துக்கிட்டு தானே இருக்க அந்த கமலா பேசுறத? அவ என்ன அந்த பேச்சு பேசுறா, அவ செய்யறது ஏதோ கரெக்டுன்ற மாதிரி நீ கம்முன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. கூட எங்க அத்தை பண்றதுதான் கரெக்டுன்னுட்டு எனக்கு சப்போர்ட்டா பேச மாட்டியா நீனு? நடக்கிறத எல்லாம் பாத்துக்கிட்டே இரு. ஆ, யாராவது என்ன ஏதாவது சொல்லிட்டா போதுமே, உனக்கு எங்கிருந்துதான் எல்லா சந்தோஷமும் வரும்னே தெரியாது.
அத்தை, நம்ம இங்க வந்திருக்கிறது வியாபாரத்தை பார்க்க, வியாபாரம் செய்யறதுக்கு. உங்களுக்கும் கமலாக்கும் சண்டைனா நான் என்னங்க பண்ண முடியும்? அவங்க நீங்க சொன்னதுக்கு பதில் சொன்னாங்க. அதுல என்னோட வேலை என்ன இருக்கு சொல்லுங்க? நம்ம வந்தோமா, வியாபாரத்தை பார்த்தோமா, கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு சண்டை, இவங்களுக்கு சரியில்லை, இவங்க வந்து குத்த சொல்றாங்க, இதெல்லாம் கேட்கறது என்னோட வேலை இல்லாத, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு மாமியாரும் மருமகளும் மறுபடியும் நல்லா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கடையிலேருந்து வெளியே வந்து நீ தப்பு, நான் தப்பு, நீ தான் அது பண்ணன்னுட்டு பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டு நல்லா சண்டை போட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு கூல்ட்ரிங்க் பாட்டிலா கீழே போட்டு உடைச்சு பயங்கரமா கத்தி கத்தி சண்டை போட்டாங்க. நடக்கிற எல்லாத்தையும் கமலா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா. கமலாவோட சேர்ந்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் வந்து இவங்க போடுற சண்டைய நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கமலா அந்த மாமியார் மருமக கிட்ட வந்து, என்ன நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? ஆ, சண்டை போட்டு பாத்தீங்களா உங்க வியாபாரம் எப்படி ஆயிடுச்சுன்னுட்டு? இப்ப பாருங்க என் கூல்ட்ரிங்க் வியாபாரத்தை ஆரம்பிச்சு நான் எப்படி லாபத்தை பார்க்க போறேன்னு அப்படின்னு மாமியார் மருமக கமலாவை பார்த்து கொஞ்சம் வயித்தெரிச்சலாகி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் கம்முன்னு இருந்தாங்க ரெண்டு பேரும். மாமியாரும் மருமகளும் வரதை பார்த்துட்டு அங்க மாமனார்,
என்னவா சரளா ஜோதி ரெண்டு பேர் மேல பயங்கர கம்ப்ளைண்ட். மார்க்கெட்ல ரெண்டு பேரும் அப்படி அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டீங்களாமே, பாட்டில் எல்லாம் கீழே போட்டு உடைச்சிங்களாமே, ஊரு முழுக்க உங்களோட கதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தோட மானம் கப்பல் ஏறி எப்பயோ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹ் எந்த வியாபாரம் பண்ணாலும் ரெண்டு பேரும் எங்கேயாவது நிம்மதியா அமைதியா ஒத்துமையா பண்றீங்களா? எந்த வியாபாரம் எடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வருது. பயங்கரமா நல்லா அடிச்சுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க. இப்படி வருதே வீட்டுல உட்காருங்கன்னு சொன்னா அதை எங்க கேக்குறீங்க? வீட்லயும் இருக்க மாட்டேங்கிறீங்க, இங்க இருந்தாலும் சண்டை தான் வருது. இப்படி எந்த இடத்துக்கு போனாலும் சண்டை வருதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஒழுங்கா இருக்க தெரியாதா உங்களுக்கு? ஒத்துமையா வியாபாரம் பண்றதா இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா வீட்டுல வருங்க. நான் சொல்றதையாவது கொஞ்சம் கேளுங்க. குடும்பத்தோட மானத்தை நான் அது காப்பாத்துறேன். இன்னொரு தடவை உங்க மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருதை நான் அனுமதிக்க மாட்டேன்
அப்படின்னு அவங்க சொல்றதுனால மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அத்தை, இப்ப நடந்ததுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. எப்படி இருந்தாலும் கமலாக்கு சமையல் வராது, ஸ்டவ்வை பத்த வைக்க கூட அவளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்ல அத்தை? சரி, இப்ப என்ன வியாபாரம் பண்ணலான்னு சொல்ற மருமகளே? அத்தை, இப்ப மார்க்கெட்ல மேங்கோ தான் நிறைய கிடைக்குது. அதை வாங்கி அதுல ஏதாவது செஞ்சு mango panipuri விற்கலாம் அத்தை. ஏன்னா மேங்கோவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுல்ல. அட, ஐடியா எல்லாம் சூப்பரா தான் இருக்கு ஜோதி. முதல்ல இந்த ஐடியாவை உங்க மாமனார் கிட்ட சொல்லணும். ஆனா இப்பதானே அவரு நம்ம ரெண்டு பேரையும் திட்டினாரு, முதல்ல போய் சொல்லுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தாமோதரன் கிட்ட போனாங்க. என்னங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கோம். நீங்க சரின்னா நாங்க ஆரம்பிக்கிறோம்.
அடடா, உங்களுக்குள்ள இவ்ளோ மாற்றமா? அதுக்குள்ளயா? ஆமா, என்னவோ நான் தான் சொல்லி நீங்க நடத்துற மாதிரி ரொம்ப ஓவரா பண்றீங்க.
அப்பப்பா போதும் உங்க சோக்கெல்லாம். நாங்க ரெண்டு பேரும் mango panipuri வியாபாரம் பண்ணலான்னுட்டு இருக்கோம். நீங்க சரினா இன்னைக்கே நாங்க ஆரம்பிச்சிடுறோங்க.
ஆ, ஐடியா எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தா சரிதான். ரோட்டுக்கு வந்து மறுபடியும் சண்டை போட்டு வீட்டு மானத்தை மறுபடியும் மறுபடியும் கப்பல் ஏத்திராதீங்க.
அப்படின்னுட்டு அவர் கேட்டோன்னே அதுக்கு சரளாவும் ஜோதியும் நாங்கள் சண்டை போட மாட்டோம் நம்புங்கன்னுட்டு அவர்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு தள்ளு வண்டி ரெடி பண்ணி அதில் panipuri எல்லாம் போட்டு அப்புறம் mango பச்சடி கூட செஞ்சாங்க. அதை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ரெண்டு பேரும் அந்த தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் விற்கலான்னுட்டு கிளம்புனாங்க. அதுக்கப்புறமா மார்க்கெட்டில் கொண்டு போய் வண்டியை வச்சாங்க. வாங்க சார் வாங்க, சூப்பரான panipuri, mango panipuri. இது வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு பானிபூரியை நீங்க சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க அப்படின்னு ஜோதி கத்துறதை பார்த்துட்டு அங்க நிறைய பேர் வந்து panipuri சாப்பிட்றதுக்கு வந்தாங்க. அதோட ருசி அங்க இருந்த வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தா கமலா. அப்புறம் அங்க வந்து, என்ன மாமியாரும் மருமகளும் சேர்ந்து புது வியாபாரம் ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. ஆ, இந்த வெயில் காலத்துக்கு panipuri சாப்பிட வராங்களா உங்க கடைக்கு? எல்லாருக்கும் சில்லுன்னு கூல்ட்ரிங்க் குடிக்கணும் தான் தோணும். யாரும் panipuri எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. உங்க வியாபாரம் எப்படி நடக்க போகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். என் கூல்ட்ரிங்க் கடைக்கு தான் எல்லாரும் வருவாங்க. ஆ, நீ வந்துட்டியா சொல்றதுக்கு? எங்க வர காணுமேன்னு ரெண்டு பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்க பாரு கூட்டத்தை. நாங்க போட்ட அரை மணி நேரத்திலேயே எல்லா panipuri யும் காலி ஆயிடுச்சு. ஜனங்க எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பாக்கறல. அம்மா, இந்த வியாபாரத்தையும் வந்து கெடுத்து விட்டுறாத. நாங்க இதை நம்பிதான் இருக்கோம். உனக்கு இதே பொழப்பா போச்சு. அத்தை அத்தை இமோஷன் ஆகி நம்ம பிஸ்னஸ் சீக்ரெட்டை சொல்லிடாதீங்க. சொன்னாலும் எந்த தப்பும் இல்லை. இவளுக்கு என்ன சமையலா வர போகுது? என்ன எனக்கு சமையல் வராதுன்னு ரெண்டு பேரும் சொல்றீங்களா? நீங்க எப்ப பாத்தீங்க? எனக்கு தெரியும், எனக்கு வராததா பார்த்து தான் ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுவீங்கன்னுட்டு. உங்களை கமலா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மாமியாரும் மருமகளும் நக்கல் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க வியாபாரத்தை பார்த்தாங்க. ரொம்ப நல்லா நடந்தது அன்னைக்கு வியாபாரம், நல்ல லாபம் வந்தது. அப்புறம் சாயந்தரம் ஆனதும் தள்ளி வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க.
இன்னைக்கு வியாபாரம் நல்லா தானே நடந்தது? ரெண்டு பேரும் எந்த சண்டையும் போட்டுக்கலையே?
ஆ, வியாபாரம் எல்லாம் நல்லா தாங்க போச்சு. நாங்க ரெண்டு பேரும் சண்டை கூட போடல. மாமா, இன்னைக்கு லாபம் நல்லா வந்தது. இது வரைக்கும் இப்படி ஒரு லாபத்தை நாங்க பார்த்ததே இல்லை. போட்ட முதல் நாளே நல்ல லாபம்.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பண்ணதுதான் கரெக்ட். எப்பயும் சண்டை போடாம ஒத்துமையா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்க வியாபாரத்தை யாருமே அசைக்கவே முடியாது. அப்படி இருக்கணும்.
ஜோதியும் சரளாவும் தாமோதரோட பேச்சு கேட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒத்துமையா அந்த panipuri வியாபாரத்தை பண்ணி.
கோச்சுக்கிட்டு அவளோட பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. மீனா அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா ராஜேஷ் அவளையே நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா மீனாக்கு தான் இந்த வீட்டில் எது எங்க இருக்குன்னுட்டு தெரியும். ராஜேஷோட வேலையும் அவ தான் பார்த்துக்கிட்டா, வீடு வேலையும் அவ தான் பார்த்துக்கிட்டா. மீனா இல்லாம எது எங்க இருக்குன்னு தேட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ்.
ஆமா, என்னோட ஆபீஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ்லாம் எங்கம்மா இருக்கு? நானும் எங்கெங்கேயோ தேடுறேன், எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. என்னோட துணிமணி எங்க இருக்கு, எது எங்க இருக்குன்னே தெரியாம ரொம்ப ரொம்ப குழம்பி போய் இருக்கேன். நீ அது சொல்லுமா, எது எது எந்தெந்த இடத்துல இருக்குன்னுட்டு.
என்னப்பா ராஜேஷ், என்கிட்ட இது எங்க இருக்கு அது எங்க இருக்குன்னு கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? எல்லாமே உன்னோட திங்ஸ் தானே, நீ தானே கரெக்டா எடுத்து வச்சிருக்கணும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அது அது அந்த இடத்துல வைப்ப. இப்போ என்னடா ஆச்சு உனக்கு? என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு எப்படி தெரியும் உன்னோட ஆஃபீஸ் ஃபைலு துணிமணி எங்க இருக்குன்னுட்டு? அது சரி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லாவே மாறிட்டடா நீனு. அதை தான் அப்புறம் அப்படியே போட்டு போயிடுவ. மீனா தான் எல்லாத்தையும் எடுத்து வைப்பா. ஹ சரி சரி, உன் ஆஃபீஸ் ஃபைலை நான் தான் பத்திரமா என் பீரோவில் எடுத்து வச்சுட்டேன். அன்னைக்கு நீ டைனிங் டேபிளில் போட்டுட்டு அப்படியே போயிட்ட. போய் எடுத்துக்கோ போ, என் பீரோவில் தான் இருக்கு.
அப்பாடா, நீ அதை எடுத்து வச்சியாமா? சரி, நான் போய் எடுத்துக்கிறேன். ஆமா, லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா? லேட்டா நான் என் பாஸ் திட்டுவாரு.
ஆ அதெல்லாம் பேக் பண்ணிட்டேன்டா, எடுத்துட்டு போ, அங்கே தான் இருக்கு. ராஜேஷ் அவங்க அம்மா கொடுத்த லஞ்ச் பாக்ஸை பார்த்து,
என்னம்மா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் டப்பா மாதிரி இவ்ளோ சின்னதா இருக்கு, எங்கம்மா லஞ்ச்?
இதுதான்டா லஞ்ச் பாக்ஸே, உனக்கு பிடிச்ச ரசம் சாதம் தான் வச்சிருக்கேன், சாப்பிடு, ஜீரணமாகும் நல்லா, மிச்சம் வைக்காம சாப்பிட்டுடுப்பா.
இன்னைக்கும் இதே தானாமா? தினமும் ஒரே சமையல சமைச்சா எப்படிமா நான் சாப்பிட முடியும்? மீனா இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு விதவிதமா சமைச்சு போடுவாமா, ருசியா சமைப்பா.
அடே, உனக்கு பிடிச்சத ஒரு தடவை சமைக்கணும், ரம்யாவுக்கு பிடிச்சத அதுக்கப்புறம் செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா சமைக்க இது என்ன ஹோட்டலா? என்னாலலாம் உங்களுக்கு வேலை செய்ய முடியாதுடா, நீங்களே பாத்துக்கோங்க
நீயும் ரம்யாவும் சேர்ந்து மீனாவை சித்திரவதை பண்ணீங்க. பாவம், அவ தினமும் வந்து உங்களை பத்தி அம்மா இப்படி பண்றாங்க, தங்கச்சி இப்படி பண்றான்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு புரியல. நானும் அவளை கண்டுக்காமவே விட்டுட்டேன். உங்களோட சித்திரவதை தாங்க முடியாம தான் அவ வீட்டை விட்டே வெளியே போயிட்டா. நானும் அதை அவளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவளை சமாதானப்படுத்திருக்கணும். ஆனா நானும் அதை பண்ணாம போயிட்டேன். அதனாலதான் கோச்சுக்கிட்டு போயிட்டா. இன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு மீனா கிட்ட எப்படியாவது பேசி வீட்டுக்கு வர வைக்கணும். அவ இல்லைன்னா என்னால இங்க இருக்க முடியல.
அப்படின்னு ராஜேஷ் சொன்னதும் சாரதா அம்மா கோச்சுக்கிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி மீனாவோட வீட்டுக்கு போனாரு ராஜேஷ்.
மீனா, சாரி மீனா, நீ எத்தனையோ தடவை என் அம்மா பத்தியோ தங்கச்சி பத்தியோ சொன்ன, அவங்க உன்னை கொடுமைப்படுத்துறதா. நான் தான் எதையும் காதுல வாங்கிக்காம என் வேலை பாட்டுக்குன்னு இருந்துட்டேன். உன்னோட அவஸ்தை எல்லாம் எனக்கு புரியுது. இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். என் கூட கிளம்பி வா மீனா. நீ இல்லாம நான் மட்டும் எப்படி இருப்பேன் சொல்லு? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என் கூட வா மீனா, வீட்டுக்கு போலாம்.
அப்படின்னு ராஜேஷ் சொன்னதும் மீனாவோட அப்பா ராம்பாபு கோவமா அவனை பார்த்தாரு.
இங்க பாருங்க தம்பி, நீங்க என்ன பேசினாலும் என்ன கெஞ்சினாலும் மீனாவை என்னால உங்க கூட அனுப்ப முடியாது. என் பொண்ண ஆசை ஆசையா ரொம்ப செல்லமா நாங்க ரெண்டு பேரும் வளர்த்தோம். எங்களோட சுண்டு விரல் கூட அவ மேல பட்டதில்ல. ஆனா உங்க அம்மாவும் தங்கச்சியும் அவளை அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காங்க. என் குழந்தைய இப்படியா நடத்துவீங்க நீங்க? அவ இந்த வீட்டு மகாராணி, ஆனா அங்க வேலைக்காரி மாதிரி இருந்திருக்கா. அவங்க எல்லாருக்கும் கட்டின பொண்டாட்டிய ராணி மாதிரி பாத்துக்கணும்னு சொல்வாங்க. இதுதான் நீங்க பாத்துக்கிற லட்சணமா தம்பி? என் பொண்ணை திரும்ப அங்க அனுப்புனா கண்டிப்பா உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் அவளை இன்னும் கொடுமைப்படுத்ததான் செய்வாங்க. ஐயோ மாமா, அவங்க பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு புரியுது. என்னை நம்பி இந்த தடவை மீனாவை என் கூட அனுப்புங்க. நான் கண்டிப்பா அவளை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்
அப்படின்னு ராஜேஷ் பேசுறத கேட்ட மீனாவோட அம்மா ஷீலா இப்படி சொன்னாங்க. என்னங்க, மாப்பிள்ள தான் இவ்வளோ தூரம் வந்து கேட்குறாருல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தாங்க. சரி, இந்த தடவை மீனாவை அனுப்புவோம், அவர் தான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றாருல, அவ அவர் கூட தாங்க வாழணும், அதுதான் கரெக்டு. சண்டை போட்டாலும் அவ தானே அவரோட கணவர், அதனால மீனாவை தைரியமா அவ கூட அனுப்பி வைங்க அப்படின்னு மீனாவோட அம்மா ஷீலா சொன்னதும் ராம்பாபுவும் மீனாவை அவ கணவர் ராஜேஷோட வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. ராஜேஷ் ரொம்ப சந்தோஷமா மீனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு.
அம்மா, இங்க பாருங்க, மீனாவை சமாதானப்படுத்தி நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், அவளை நான் நல்லா பாத்துப்பேன்னுட்டு. நீங்களும் ரம்யாவும் அவளை எதுவும் சொல்லவும் கூடாது, அடிக்கவும் கூடாது. ரம்யா கிட்ட சொல்லுங்க, ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் பழையபடி நடந்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா நானும் மீனாவும் உங்களை இந்த வீட்டுல விட்டுட்டு நாங்க தனி கொடுத்தன போயிட வேண்டியது இருக்கும். பார்த்து நடந்துக்கங்க.
இங்க பாருடா, நாங்க எதுக்குடா உன் மனைவியை போய் ஏதாவது திட்டிக்கிட்டு இருக்க போறோம்? எங்களுக்கு வேற வேலை இல்லையா என்ன? சரி சரி, எப்பயும் உன் பொண்டாட்டி பத்தியே நினச்சிக்கிட்டு இருக்காத. அப்பப்பா அம்மாவும் தங்கச்சியும் கூட ரொம்ப முக்கியன்றத ஞாபகத்துல வச்சுக்கோ. நீ பார்த்து இருடா, எங்களை நீ சொல்றியா அப்படின்னு அவங்க சொன்னதும் ராஜேஷ் அம்மா அம்மா எப்பயுமே இப்படிதான், இவங்களை எதுவும் சொல்ல முடியாதுன்னுட்டு மீனாவை கூட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு சாரதா அம்மா தான் எல்லா வீட்டு வேலையும் செஞ்சாங்க. ராஜேஷ்க்கு லஞ்ச் பேக் பண்றதுல இருந்து ராஜேஷ் கிட்ட வந்து, என்னப்பா நான் உன் பொண்டாட்டிய நல்லா பாத்துக்கிறேனா?
ஆ சரி சரி, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சுமா, நான் கிளம்புறேன்.
ராஜேஷ் கிளம்புனதுக்கு அப்புறமா சாரதா அம்மா ரம்யா ரூமுக்கு போனாங்க. என்னம்மா, உன் மகனுக்கும் மருமகளுக்கும் பயங்கரமா வேலை செய்யற போல இருக்கு, இடுப்பு வலி வரலையா உனக்கு இப்பெல்லாம்? அடி போடி, உங்க அண்ணன் என்ன அந்த மாதிரி மிரட்டி வச்சிருக்கான். இப்போ நம்ம இவளை திட்டினோம் அடிச்சோன்னு வச்சுக்கோ, உங்க அண்ணனும் அவளும் சேர்ந்து தனி கொடுத்தனும் போயிடுவாங்களாம். நம்ம எப்படி வீட்டு செலவெல்லாம் சமாளிக்கிறது? அவன் இருந்தாதான் வீட்டு செலவுக்கு கரெக்டா இருக்கும். என்ன பண்ண சொல்ற, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்ய வேண்டியதுதான். எல்லாம் என் நேரம். அவ ஒரு டௌரி கூட கொண்டு வரல இந்த வீட்டுக்கு, ஆனா இவளுக்கு நான் உழைக்கிறேன். அப்படி நாலு நாள் ரொம்ப பல்ல கடிச்சுக்கிட்டே எல்லா வேலையும் செஞ்சாங்க சாரதாம்மா. அதுக்கப்புறமா வழக்கம் போல கொஞ்சம் கொஞ்சமா வேலை வாங்க ஆரம்பிச்சாங்க மீனாவை. மீனாக்கு தான் இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இருக்கே, அதனால ஒவ்வொரு வேலையிலையும் மீனாவை இழுத்தாங்க. ஒரு நாளைக்கு அவளை சமைக்க சொல்லிட்டு சாரதா அம்மாவும் ரம்யாவும் தூங்குனாங்க. மீனா சமையலை முடிச்சுட்டு ரம்யாவை எழுப்ப ரூமுக்கு வந்தா.
மீனா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கர்ப்பமா இருக்க என் பொண்ணு ரம்யாவை வந்து எழுப்புற. கர்ப்பமா இருக்க காலத்துல நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு உனக்கு தெரியாது. அந்த போய் என் பொண்ணை நீ எழுப்ப வரியா? அது மட்டும் இல்லாம நான் ஏதாவது சொன்னா என் பையன் கிட்ட வேற சொல்லி மூட்டி விட்டு என் பையனுக்கும் எனக்கும் சண்டையா மூட்டி விடுற நீனு அப்படி சொல்லிட்டு அவங்க மீனாவை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ இல்லத்தா, அவ காலையிலே சரியா சாப்பிடல, நேரத்துக்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதே தான் எழுப்ப வந்தேன் தா. என்னையா நீ எதிர்த்து பேசுற அப்படி சொல்லிட்டு மறுபடியும் அவங்க மீனாவை அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பா, நிம்மதியா தூங்க கூட விட மாட்டீங்களா அப்படின்னு மீனாவை ரூம்ல இருந்து வெளியே அனுப்பிச்சு தாப்பால் போட்டுட்டாங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா சமைச்சதை நல்லா சாப்பிட்டு அவளுக்கு கூட எதுவுமே சாப்பிட்றதுக்கு மிச்சமே வைக்கல அவங்க. மீனா இதெல்லாம் நினைச்சு ரூம்ல அழுதுகிட்டு இருந்தா. சாயந்தரம் ஆனதும் ராஜேஷ் வீட்டுக்கு வந்தாரு. மீனா நடந்த எல்லாத்தையும் ராஜேஷ் கிட்ட சொன்னா. ஆனா ராஜேஷ் அப்பதான் ஆஃபீஸ்ல நடந்த பிரச்சனையால ரொம்ப சோர்ந்து போய் இருந்தாரு. அவர் மீனா கிட்ட,
அப்பா, ஆபீஸ்ல நடக்கிற அந்த பிரச்சனையை பார்க்கவா இல்ல வீட்ல உங்களை சமாதானப்படுத்துற வேலையை பார்க்கவா? என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? எதுக்கு என்ன இப்படி தொந்தரவு பண்றீங்க?
ராஜேஷ் ஏதோ ஒரு டென்ஷன்ல இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்ட மீனா அமைதியா போய் கிச்சன்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சா. அப்ப சாரதா அம்மா ராஜேஷ் கிட்ட வந்து, என்னப்பா ராஜேஷ், பார்க்கறதுக்கே ரொம்ப சோர்ந்து போய் இருக்கியே, ஏதாவது பிரச்சனையா? தலை வலிக்குதாப்பா? அம்மா டீ போட்டு சூடா எடுத்து விடட்டுமா? தலை அமுக்கி விடட்டுமா?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, ஆபீஸ்ல சின்னதா பிரச்சனை, வேலை அதிகம், அதான்.
அப்பா, எல்லா வேலையும் நான் தானேப்பா பண்றேன். அதான் ஒரே இடுப்பு வலியா இருந்தது, என்னால எல்லாம் பண்ண முடியலன்னு கொஞ்சம் வேலையை மட்டும் மீனாவை செய்ய சொன்னேன்ப்பா. அப்புறம்ப்பா முன்ன மாதிரி நம்ம மீனா இல்லப்பா, நிறைய மாறி போயிட்டா. நீ கொடுக்கற இடம்தான்ப்பா இது எல்லாமே. உன் தங்கச்சி கர்ப்பமா இருக்கான்னு கூட பார்க்காம அவளை தொந்தரவு பண்றா, நேரத்துக்கு சாப்பாடும் கொடுக்கறதில்ல. உன்கிட்ட சொன்னா கோச்சிப்பியேன் தான்ப்பா நான் சொல்லல. நானும் அவளுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன்ப்பா. அப்படி மெல்ல மெல்ல ராஜேஷோட மனசுல மீனாவை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருந்தாங்க சாரஜாமா. இப்படியே சில நாட்கள் போக ஒரு நாளைக்கு கோவத்துல ராஜேஷ் மீனா செய்யாத தப்புக்கு அவளை அரைஞ்சிட்டாரு. வீட்டை விட்டு வெளியே போலான்னு நினைக்கும் போதுதான் மீனாவோட அம்மா அப்பா அவளை பார்க்க அங்க வந்திருந்தாங்க. அடுத்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.